அருள்மிகு பூர்ணாம்பிகை புஷ்கலாம்பிகை சமேத ஐயனார் ஆலயம் தில்லைவிளாகம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பை இன்னைக்கு நம்ம பார்க்கறதுக்கு இருக்கிறோம். இந்த ஆலயத்தில் திருவிழாவானது ஊர் முழுவதும் பொதுமக்கள் சிறப்புடன் ஒன்று திரண்டு குதிரை எடுப்பு நிகழ்ச்சியுடன் நள்ளிரவு முதல் விடிகாலை கிடாவெட்டு பூஜையுடன் மிக சீரும் சிறப்புமாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆலயத்தின் நுழைவாயிலில் அருள்மிகு முன்னோடியார் காட்சி தருகிறார். ஆளுயர முன்னோடியார் அனைவருக்கும் தரிசனம் தந்து மிக சீரும் சிறப்புமாக இந்த பகுதியில் கொண்டாடப்படுகிறது. அனைத்து பொதுமக்களும் தரிசனம் பெற்று பல வரன்களை பல வரங்களை பெற்று சிறப்பாக இந்த ஆலயம் விளங்குகிறது. இந்த ஆலயத்தில் மூலவராக பூர்ணாம்பிகை புஷ்கலாம்பிகை பெரிய ஐயனார் திகழ்கிறார். இந்த ஆலயத்தின் எதிர்புறம் அருள்மிகு முன்னோடியார் மற்றும் தூண்டில்காரன் ஆகிய காவல் தெய்வங்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. இந்த ஆலயம் முழுவதும் வண்ண விளக்குகளால் திருவிழாவின் போது அலங்கரிக்கப்பட்டு வான வேடிக்கைகள் மிக சீரும் சிறப்புமாக செய்யப்படுவது வழக்கம். அதனோடு முன்னதாக ஆலங்காடு திரு கருணாநிதி வேளார் வீட்டிலிருந்து குதிரைகள் எடுத்து வரப்பட்டு அந்த குதிரைகளுக்கு அந்த ஊர் முழுவதும் வருகிற வழியெல்லாம் மரியாதை செய்து சிறப்பு செய்து அந்த ஊர் எல்லையிலிருந்து பொதுமக்கள் ஒன்று கூடி அந்த ஐயனாரை வாகனமான குதிரைகளை எடுத்து வந்து பிரதிஷ்டை செய்வது வழக்கம். அதுபடி அந்த ஊர் எல்லையில் பொதுமக்கள் பலர் அன்னதானம் வழங்கி வீரன்வயல் பகுதியில் நீண்ட நேரமாக காத்திருந்து அன்னதானம் வழங்கிய நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து தில்லைவிளாகம் பகுதியில் இந்த கொண்டு வரும் குதிரையை வரவேற்கும் முகமாக அந்த கோயிலின் நிர்வாகிகள், அறங்காவலர்கள், அந்த வெளியூர் பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய பிரமுகர்கள், மகளிர்கள் அனைவரும் காத்திருந்து இந்த குதிரையை வரவேற்று கால்நடையாக அழைத்து சென்றது மிகவும் சிறப்பாக இந்த ஆலயத்தினுடைய மகிமையை காட்டுவதாகவே அமைந்தது. அதனோடு அந்த பகுதியில் அந்த பொதுமக்கள் அந்த கோயில் நிர்வாகத்தினருக்கு மரியாதை செய்தது சிறப்பு. அந்த கோயில் நிர்வாகத்தினருடன் புதியவராய் இளைஞவராய் இந்த ஆலயத்தின் புதிதாக வந்திருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்து அதனைத் தொடர்ந்து பிரமுகர்களுக்கும் மரியாதை செய்யப்பட்டது மிகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அதனோடு சேர்ந்து அந்த கோயில் நிர்வாகத்தினருக்கும் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்தது இன்னும் கூடுதல் சிறப்பு சேர்ந்தது. அதனோடு சேர்ந்து முதியவர்கள், சிறியவர்கள், மகளிர்கள், ஆடவர்கள், சிறிய பையன்கள், குழந்தைகள் என அனைவரும் வரிசையாக ஒரு சிறப்பான சம்பவத்தையே இங்கு நிகழ்த்தி இருப்பதாகவே தெரிகிறது. இந்த ஆலயம் இன்னும் இரண்டு கிலோமீட்டர் இருக்கும் பட்சத்தில் அந்த எல்லையில் அனைவரும் சிறு வயது குழந்தைகள் முதல் பெரிய வயது மூதாட்டியாக இருந்தாலும் அனைவரும் இங்கு காத்திருந்து இந்த ஆலயத்தினுடைய ஐயனார் வாகனமான குதிரைகள் எடுத்து வருவதை பாரம்பரியமாக இந்த செய்யப்படும் இந்த ஐயனார் அபிஷேகத்தை கண்டு தரிசிக்க காத்திருந்து நள்ளிரவு முதலே காத்திருந்து நீண்ட நேரமாக காத்திருந்து ஆசி பெற செல்வது மிகவும் சீரும் சிறப்புமாக இருந்தது. இந்த ஆலய நிர்வாகிகள் இந்த ஆலயத்தின் முகப்பு வரை கால்நடையாகவே வந்து சிறப்பு செய்தனர். இது வழக்கமான நடைபெறும் ஒன்று. இதனோடு வான வேடிக்கைகள் மிக பிரம்மாண்டமாக இந்த ஆலய வாயிலில் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆலயத்தினுடைய வான வேடிக்கைகள் மிக சீரும் சிறப்புமாக செய்யப்பட்டிருந்தாலும் அதனுடைய ஒலி அளவு குறைக்கப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய வர்ணனை முழுமையாக கேட்க வேண்டும் என்பதற்காகவே இந்த இது குறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த காணொளி தங்களுக்கு இந்த ஐயனார் ஆலயத்தினுடைய குதிரை எடுப்பு சம்பவத்தை சிறப்பித்திருக்கும் என நம்புகிறோம். முழுமையாக ஒரே காணொலியில் பதிவிட முடியாததால் அடுத்த காணொலியில் இந்த இரவு பூஜை பற்றி சிறப்பாக காண்பித்திருக்கிறோம். அதனோடு குதிரை எடுப்பு என தனியாக சிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காணொளி முழுமையாக ஒரே காணொலியாக வடிவமைக்க முடியாதது வருத்தம்தான். இந்த ஆலயத்தினுடைய பொதுமக்கள் மிக சீரும் சிறப்புமாக பொதுமக்கள் இந்த பகுதியில் அல்லாமல் முத்துப்பேட்டை, வீரன்வயல், தில்லைவிளாகம், இடும்பவனம், உதயமார்த்தாண்டபுரம், ஆலங்காடு ஏனைய அனைத்து பகுதியிலிருந்தும் வந்து நள்ளிரவு முதல் கலந்து கொண்டு அடுத்த நாள் காலை வரை ஐயனார் ஆலயத்தினுடைய முன்னோடியார், தூண்டில்காரன், அனைத்து தெய்வங்களுடைய ஆசி பெற்று செய்வது மிக சிறப்பு. இந்த ஆலயத்தை நம்ம ஏற்கனவே ஆலயத்தினுடைய சிறப்பை பதிவிட்டிருக்கிறோம். அதனோடு சேர்ந்து இந்த ஆண்டு இந்த காணொளி சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இங்கு ஆலயத்தினுடைய முகப்பில் நம்மளுடைய குதிரைகளை வரவேற்று பட்டாசு வெடித்து வான வேடிக்கைகள் பிரமாண்டமாக செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயம் முழுவதும் ஒளி ஒளி அமைப்பு மிக சீரும் சிறப்புமாக செய்யப்பட்டிருக்கிறது. மிக பிரம்மாண்டமாக உள்ளது. அதனோடு சேர்ந்து இந்த ஆலயத்தினுடைய இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் பார்த்து மகிழ்ந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து, அடுத்த காணொளியில் நம்ம வந்து இந்த ஆலயத்தினுடைய இரண்டாம் பகுதி, மூன்றாம் பகுதி சிறப்பாக வெளியிடப்படும் என்பதை தெரிவித்துக்கொண்டு, தொடர்ந்து ஆதரவு அளித்ததற்கும் புதிதாக வந்த அனைவர் நன்றியை தெரிவித்து, இந்த ஆலயத்தினுடைய காணொலியை முழுமையாக காண்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுக்கவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.